விஜயந்த் தாப்பர் கடிதம் எழுதுகிறார். கடிதம் அவர் தந்தையார் கர்னல் தாப்பருக்கு வருகிறது. கர்னல் தாப்பர், அவர் மனைவி திருப்தா தாப்பர், ஒரு சகோதரர், ஒரு பாட்டி அந்த வீட்டில். கடிதத்தை பிரித்து படிக்கிறார் கர்னல் தாப்பர். அன்புள்ள அப்பா, அம்மா, பாட்டி, அண்ணா, இந்த கடிதம் உனக்கு கிடைக்கின்ற பொழுது நான் வானத்திலிருந்து உங்களை பார்த்துக் கொண்டிருப்பேன். நான் மீண்டும் பிறந்தால் இதே இந்தியாவில் பிறப்பேன், இதே ராணுவத்தில் சேருவேன், இதே இந்தியாவிற்காக என் உயிரை விடுவேன். அப்பா, எனக்கு ஒரே ஒரு ஆசைதான். ஒருவேளை இந்த கடிதம் கிடைக்கின்ற பொழுது நான் மேலே இருந்து உங்களை பார்த்துக் கொண்டிருந்தேன் என்று நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் என்னுடைய நண்பர்களை தொடர்பு கொள்ளுங்கள். இறுதியாக என் உயிர் மூச்சு எங்கே போனது என்று அவர்களை கேளுங்கள். அந்த இடத்திற்கு நீங்கள் வாருங்கள். ஏன் தெரியுமா? என் கடைசி மூச்சு அந்த காத்துல உங்கள் வருகைக்காக காத்து கொண்டிருக்கும். நீங்க அங்க வந்தீங்கன்னு வச்சுக்கோங்கப்பா, நீங்க இழுக்கிற அந்த கடைசி மூச்சுல நான் என் மூச்சை உங்களோட கலந்துக்குவேன். கர்னல் தாப்பர் இந்த கடிதத்தை படித்த பொழுது அதற்கு முதல் நாளே விஜயந்தோட உடல் அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. உடல் வந்து தகனம் செய்து அடுத்த நாள் காலையிலே இந்த கடிதத்தை ஒரு தந்தையார் படிக்கிறார். படிக்கிற பொழுது கர்னல் தாப்பருடைய வயது ஐம்பத்தி எட்டு. நீங்கள் நினைத்து பாருங்கள், ஐம்பத்தி எட்டு வயதுல ஒரு மனிதன் ரிட்டையர்டு ஏஜ், அப்படியே அவங்க பசங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்து கொண்டாடலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம்னு நினைக்கிற இடத்துல அப்படியே பொளியர்னு வாழ்க்கையில கன்னத்துல ஒரு அடி விழுந்த மாதிரி ஒரு அடி. இந்த கடிதத்தை எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டு தன் பையன் ஆசைப்பட்ட மாதிரி அந்த இடத்துக்கு போறார். போன உடனே அவருடைய நண்பர்கள், இதுதான் அவங்களுடைய மகன் கடைசியா விழுந்து அவனுடைய உடல் இங்கதான் கடைசியா விழுந்ததுன்னு காட்டுறாங்க. இந்த பாறையின் மீது அமர்ந்து கொண்டு கர்னல் தாப்பர் கண்ணீர் வடிக்கிறார். விஜயந்தினுடைய மூச்சு அவர் மூச்சிலே கலந்திருக்கும் என்று நான் உண்மையான தேசபக்தியோடு நம்புகிறேன். நீங்களும் அப்படி நம்புவீர்கள் என்று நான் பரிபூரணமாக நினைக்கிறேன். சார், அந்த ஒரு வருஷம் அவர் போல சார். இன்றைக்கு கார்கில் போர் முடிந்து இருபதாவது ஆண்டு இது. இருபது ஆண்டுகள் முடிந்து விட்டது. ஜூன் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் ஆண்டு போகிறார். இதுவரை இருபது ஆண்டுகளாக அந்த ஜூன் ஆறாம் தேதி கர்னல் தாப்பர் தன் மகன் உயிர் நீத்த அந்த இடத்திற்கு சென்று வருகிறார். அந்த இடத்திற்கு பேர் இப்பொழுது விஜயந்த் ஹெலிபேட் அந்த என்று அந்த இடத்திற்கு பெயர். நீங்க யூடியூப்ல போய் எதோ பாக்குறீங்களே, யூடியூப்ல போய் Vijayant's birthday celebration by his மதர்னு சும்மா டைப் பண்ணுங்களேன். வேகா டைப் பண்ணா கூட அவங்க அம்மா, நம்மெல்லாம் நல்ல செருப்பு வாங்கி தரல, எனக்கு அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பார்ட்டி வைக்கல, எனக்கு நீங்க இன்னும் பெரிய ஒரு பிரைவேட் ஒரு ஹால்ல வந்து என்னுடைய பார்ட்டியை வச்சிருந்திருக்கலாம், ஒரு கார்டன்ல பார்ட்டி வச்சிருக்கலாம், இப்படிலாம் பேசுற குழந்தைங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட நம்ம காட்ட வேண்டிய ஒரு பர்த்டே பார்ட்டி. விஜயந்தோட அம்மா ஒரு பாதாம் கீர் தயார் பண்ணிட்டு அந்த பாதாங்கீர் ட்ரேல எடுத்துட்டு வந்து அப்படியே வச்சு ஒரு கேண்டில் முன்னாடி, விஜயந்த் இன்னைக்கு உனக்கு பர்த்டே, நான் இந்த கீர் உனக்கு ரொம்ப பிடிக்கும் தயார் பண்ணியிருக்கேன், உன் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் நான் இதை கொடுப்பேன். எல்லாரும் சொல்றாங்க நீ போயிட்டேன்னா, ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நீ போல, நீ தான் சொல்லியிருக்கல உன் கடிதத்துல நான் மறுபடியும் பிறப்பேன்னு. நீ மறுபடியும் பிறந்து எங்கேயோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு வீட்டுல நல்ல பிள்ளையா வளர்ந்து இந்திய ராணுவத்திற்கு உன்னை ரெடி பண்ணிட்டு இருக்கேன் நான் நம்புறேன்னு சொல்லி மகனை இழந்த இருபதாவது ஆண்டு ஒரு தாய் பாயசம் செய்து வைத்து ஒரு மகனுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறாள் என்றால் அந்த மனசுல இருக்கக்கூடிய அச்சமற்ற ஒரு வீரம் இருக்குல்ல, அந்த வீரத்தாயை நாம கொண்டாடக்கூடிய பக்குவம் நமக்கு இருந்தது என்றால் அச்சமில்லாமல் வாழ்வது என்ன, அச்சம் தவிர்த்து வாழ்வது என்ன என்பது நமக்கு புரியும். அச்சம் தவிரனா சார் எல்லாருக்கும் பயம் இருக்கும் சார் வாழ்க்கையில். பயமே இருக்காதா? உனக்கு பயம் இருக்கும். அச்சம் தவிர்ப்பது என்றால் என்ன? அச்சமே இல்லை என்றதுல இருக்கிற அச்சத்தை வெற்றி கொண்டு அதை நம்ம காலுக்கு கீழே அடக்கி, நீ எல்லாம் என் காலு செருப்பு கடியில இருக்க வேண்டிய ஒரு உணர்வே தவிர என் தலையில உட்கார்ந்துகிட்டு என்னை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு உணர்வு இல்லை என்பதை நாம் அச்சத்தை நம்முடைய காலுக்கடியில போட்டு மிதிக்கணும். அதை மிதித்தவர்கள் வெற்றி கொண்டிருக்கிறார்கள். விக்ரம் பாத்ரா சார், இருபத்தைந்து வயது இளைஞன். விக்ரம் பாத்ராவுடைய வரலாறு பயோபிக்கா அடுத்த வருஷம் வரும்னு நான் நம்புறேன். இந்த வருஷமே வந்திருக்கணும், ஏன் வரலன்னு தெரியல. It is under production. Vikram Batra நம்முடைய அற்பத்தனமான காதல் நாம எவ்வளவோ பாக்குறோம் இந்த உலகத்துல. வெறும் காமங்களையும் இச்சைகளையும் அற்ப ஆசைகளையும் இன்ஃபாச்சுவேஷன்ஸையும் பிசிக்கல் பாடிலி அட்ராக்ஷன்ஸையும் வந்து காதல் என்ற பேர்ல கொச்சையாக மலிவாக இன்றைக்கு கூறு போட்டு விற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தில், கூறு போட்டு விற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எழுத்தில், கூறு போட்டு விற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திரை திரைப்படங்களில், இதற்கெல்லாம் மத்தியிலே உன்னதமான காதலை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். விக்ரம் பாத்ரா இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வயசு இளைஞன். ஒரு பெண்ணை காதலிக்கிறான். பெண் வீட்டுல சொல்றாங்க, ராணுவத்துல இருக்கவனுக்கெல்லாம் நான் வந்து எப்படி பொண்ணு கொடுக்கறது, கொடுக்க மாட்டோம்னு பிரச்சனை பண்றாங்க. சோ பாத்ரா சொல்றான், கவலைப்படாத, நான் உங்க அப்பா அம்மாட்ட வந்து பேசுறேன், நான் வந்து பேசின உடனே அவங்க கன்வின்ஸ் ஆகி கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு அந்த நம்பிக்கையோட அவன் லீவ் எடுத்துக்கிட்டு வரான். வந்து தன் தான் விருப்பப்பட்ட அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சவங்க காலேஜ்ல. நான் வரேன் உங்க வீட்டுக்கு பேசுறேன் வரேன் அப்படின்னு அவன் கிளம்புற அன்னைக்கு ஒரு மெசேஜ் வருது, உன்னோட லீவ் எல்லாம் கேன்சல்டுப்பா, கார்கில் போர் அவுட் பிரேக், உடனடியா திரும்பி வான். இப்ப விரும்பின அந்த பெண் கேக்குறா, திருப்பி வந்து பேசுவியா எங்க அப்பாட்ட? நீங்க யோசிச்சு பாருங்க, தன்னுடைய குடும்பத்திடம் வந்து தன்னுடைய ஃபேமிலியை கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறான்னு ஒருத்தன் நினைச்சிட்டு இருக்கும்போது திருப்பி வாடா ராணுவத்துக்குன்னு கூப்பிடுறாங்கன்னா அந்த பொண்ணோட மனசு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நீ வருவியா அப்படின்னு கேக்குறா. சொல்றான், நான் ஒன்று கார்கிலிலே மூவர்ண கொடியை ஏற்றி விட்டு வருவேன், இல்லை என்றால் மூவர்ண கொடியை போர்த்தி கொண்டு வருவேன்.
போறான் சார். பன்னெண்டு பேர் அவனுடைய டீம்ல. நவீன் நாகப்பான்னு சொல்லிட்டு ஹூப்ளியில இருக்காரு இப்போ இப்போ இருக்காரு அவர். விக்ரம் பாத்ராவோட போன அந்த பன்னெண்டு பேர்ல ஒருத்தர். பாத்ரா போறதுக்கு முன்னாடி சொல்லுகிறார், இந்த பார், எதா இருந்தாலும் நான் தான் முதல், மத்த எல்லாரும் பின்னாடி தான் வரணும். இப்படி சொல்லும் போது ஒரு அகந்தையா நமக்கு தோணும்ல, ஓ இவர் கேப்டனா, இவர் தான் லீடரா அப்படி தோணும். ஆனா அவர் சொல்றார், எனிதிங் நான் தான் ஃபர்ஸ்ட், நீங்க எல்லாரும் பின்னாடி தான் வரணும், நான் சொன்னா மட்டும்தான் முன்னாடி வரணும் அப்படின்னு சொல்லி அந்த டீமை லீட் பண்றாரு. இப்ப இந்த பக்கம் இந்தியாவோட பங்கர், அந்த பக்கம் பாகிஸ்தானோட பங்கர். தெரியும் உங்களுக்கு, பங்கர்னா பதுங்கு குழி மாதிரி உள்ளுக்குள்ள இருந்துகிட்டு சுடுறது. இப்ப இந்த பக்கம் பதுங்கு குழியில நம்ம இந்திய வீரர்கள் பன்னெண்டு பேர் இருக்காங்க, பாகிஸ்தான் எதிர அவங்களுடைய பங்கர்ல பாகிஸ்தான் வீரர்கள் இருக்காங்க. இந்த நவீன் நாகப்பா என்ன பண்ணாரு, நவீன் நாகப்பா கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்கு. அவர் என்ன பண்ணாரு, துரு துருன்னு அந்த வேகம், சண்டை வந்துருச்சுனாக்கா அந்த வேகம் விடக்கூடாதுன்னு அந்த வேகத்துல மட்டும் துரு துருன்னு போறாரு முன்னாடி. பாத்ரா பார்த்துட்டு நான் சொல்லியிருக்கேன்ல, எதா இருந்தாலும் நான் தான் முன்னாடின்னு சொல்லி அவரை இப்படி தட்டிட்டு அவரு சண்டையை தொடங்குறார். தொடங்குறதுக்குள்ள எதிரில இருந்து மொத குண்டு வந்து பாத்ராவுடைய நெஞ்சில பாயுது. இங்க ஆவரேஜா இருக்கக்கூடிய ஆடியன்ஸோட ஏஜ் ஒரு நாற்பது இருக்கும்னு நான் நம்புறேன். ஆவரேஜ் ஏஜ் இங்க இருக்க ஆடியன்ஸோட ஆவரேஜ் ஏஜ். அதனால கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஞாபகம் இருக்கா? முன்னாடி ஒரு ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது, ஏ தில் மாங்கே மோர், என் உள்ளம் கேட்குமே மோர்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது, ஞாபகம் இருக்குங்களா? சச்சின்லாம் கூட அப்பியர் ஆயிருக்காரு அந்த அந்த அட்வர்டைஸ்மெண்ட். அப்படியே வச்சுக்கோங்க, நம்ம எவ்வளவு கேவலமானவர்கள்ன்றதுக்கு சொல்றேன் நான். அந்த அட்வர்டைஸ்மெண்ட், நம்ம எவ்வளவு மட்டமானவர்கள், நம்ம எவ்வளவு கீழ்த்தனமானவர்கள், நாம எவ்வளவு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாதவர்கள், நம்ம எவ்வளவு அற்பத்தனமானவர்கள், நம்ம பொருள் மேல எவ்வளவு பற்று கொண்டிருக்கிறோம், நமக்கு எந்த தேசப்பற்றும் கிடையாது, எந்த ஒரு உணர்வும் கிடையாது, நமக்கு அடுத்தவனோட உயிரை பத்தி கொஞ்சம் கூட கவலை கிடையாது. இது எல்லாம் சேர்ந்ததுதான் ஏ தில் மாங்கே மோர்ன்ற அட்வர்டைஸ்மெண்ட். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப அந்த மொத குண்டு வந்து விக்ரம் பாத்ராவுடைய நெஞ்சிலே பாய்கிறது. பாத்ரா வந்து மிகப்பெரிய வீரன், சும்மா இல்ல, அடி கடகடன்னு சுடணும். சுடுறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னாங்க, உன்னோட ஏன்டா நிறுத்திட்ட, என் இதயம் இன்னும் இன்னும் உன்னுடைய குண்டுகளை கேட்கிறது, அங்கிருந்து சுடு, என் தேசத்திற்காக இன்னும் இன்னும் குண்டுகளை தாங்குவதற்கு என் இதயம் தயாராக இருக்கிறது, ஏ தில் மாங்கே மோர் என்று அந்த பதுங்க குழியிலே அமர்ந்து கொண்டு விக்ரம் பாத்ரா பேசிய வார்த்தை தான் தில் மாங்கே மோர் என்ற வசனம். சொல்லிட்டு அங்கிருந்து ரெண்டு குண்டு வரத்துக்குள்ள இங்கேருந்து அங்க இருக்க எதிர் பகு பதுங்கு குழியில இருக்க ஐந்து பாகிஸ்தானிய வீரர்களை கொன்று குவிக்கிறான்.
நவீன் நாகப்பான்னு சொல்லுவேன், இன்எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்காதீங்க. ஏற்கனவே கிரனேடு வந்து தாக்கி கால் வந்து கப்ப மாதிரி இருக்கு, காலு கால்ல ஃபுல்லா காயம். அந்த காயத்தோட தான் மேற்சென்று சண்டை போடுகிறார்கள். அவனை பின்னாடி தள்ளிட்டு சொன்னான், பாத்ரா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, பிள்ளைங்க இல்ல, உனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குடா, அதான்டா உன்னை பின்னாடி தள்ளின, நான் செத்தா பரவாயில்ல, ஆனா நீ சாகக்கூடாது அப்படின்னா. ஏ தில் மாங்கே மோர், என் உள்ளம் இன்னும் இன்னும் எதிரியினுடைய குண்டுகளை விருப்பப்பட்டு கேட்கும் என்று ஒரு ராணுவ வீரன் சொன்ன ஒரு வீர வசனத்தை கேவலம் ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்குக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு பயன்படுத்துகிறோம், பயன்படுத்த இந்த தேசம் அனுமதிக்கிறது என்று சொன்னால், அந்த சாஃப்ட் ட்ரிங்க்குக்கு அப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்த உடனே ஓ எனக்கு பிடிச்ச சச்சின் சொல்லிட்டாருன்னு வாங்கி வெக்கமில்லாம நாமெல்லாம் குடிக்கிறோம்னு சொன்னா எவ்வளவு கீழ்த்தனமான எண்ணம் உடையவர்களாக நாம் இருக்கிறோம்.